Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பரம்பொருளே உமாமகேஸ்வரா, இந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எதையெல்லாம் பிரிந்தேன் தெரியுமா? எதையெல்லாம் பிரிந்தேன். பார்த்தனிலே தல் பத்தினியை
பார்த்தனிலே தன் பத்தினியை இழந்து,
பார்த்தனிலே தல் பத்தினியை இழந்து பாலனையும் மறந்து பெற்ற பாலனையும் மறந்து பலதனைத்தும் இழந்தேன்.
யார் யார் போய் சொல்லுவார் இந்த வேளை அரணை நாடி யார் போய் சொல்லுவார்?
ஆஹா இறைவா, முன் செய்த வினையின் காரணமாகத்தான் இந்த வினை நடந்தது என்று பாமர மக்கள் எல்லாம் சொல்வார்களே, அதுதான் உண்மையா? அல்லது நீ எனக்கு விதித்தாய விதி இதுதான் விதியா? விதியே உனக்கொரு முடிவில்லையா, உன் வினைக்கு மேல் ஓர் அளவில்லையா?
விதியே உனக்கொரு முடிவில்லையா, அளவில்லையா? விதியே உனக்கொரு முடிவில்லையா,
உனக்கொரு முடிவில்லையா, உன் வினைக்கு மேல் ஓர் அளவில்லையா? எதிரேதும் இல்லாத செங்கோலை இழந்தேன்,
செங்கோலை இழந்தேன்.
எதிரேதும் இல்லாத செங்கோலை இழந்தேன், இதில் ஏதும் இல்லாமல் செங்கோலை அடைந்தேன்.
யார் போய் சொல்லுவார் இந்த வேளை அரணை நாடி யார் போய் சொல்லுவார்?
பரம்பொருளே, எத்தனை சோதனைகள் வந்த போதும் என் நெஞ்சிலே இருந்து உண்மையை தவிர பொய் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. என் ஆண்டே எஜமான் வீரவாகுவின் கட்டளை, புதைக்கக்கூடிய சடலங்களே ஆனாலும் சரி, எரிக்கப்பட உள்ள சடலங்களே ஆனாலும் சரி, கால்பணம் முழத்துண்டு வாக்கரிசியை பெற்றுத்தான் தகன பிரயோகம் செய்ய வேண்டும் என்று கட்டளை. அவர் கட்டளை ஏற்றேன். புதைக்கப்பட உள்ள சடலெல்லாம் புதைத்து விட்டது. ஆனால் எரிக்கப்பட உள்ள சடலங்கள் எரிந்து கொண்டிருக்கிறது. அவருடைய உற்றார் உறவினர்கள் பின்னால் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன், எதற்காக?
எரிந்த சாம்பல், அதுக்கு புனிதமான பெயர் அஸ்தி. அந்த அஸ்தியை புதிய பாத்திரத்தை எடுத்து சென்று கங்கை, காவேரி, துங்கபத்ரா, தாமிரம் என்று சொல்லக்கூடிய நதியிலே கரைத்தால் இறந்தவர்கள் சொர்க்கலோகம் அடைவதாக ஐதீகம். அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இங்கு எரிக்கப்பட உள்ள சடலங்கள் நன்கு எரிதா என்று சுற்றி பார்க்க வேண்டும். என் கடமையை செய்தே தீர வேண்டும். ஆஹா, மனமே, பந்த பாச உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிவிட்டேன். நான் என்னை மறந்தாலும் நீ உன்னை மறக்காதே. பிறப்பிலே தோன்றும் வாக்கு ஒரு முறை பிறவி எடுத்த ஜீவனுக்கும் சாவும் ஒரே முறை. அதிலே பயம், அவநம்பிக்கை பேய்கள் பிடித்து ஆடினால் நித்தம் நித்தம் சாவுதான், நித்தம் நித்தம் சாவுதான். <laughs> மாடு ஒன்று கன்று உண்டு மக்கள் உண்டு எண்ணியிருந்த மனிதா விம்மி விம்மி அழுத மனையால் வீதியோடு நின்று விட்டால் சுடலை வரை தூக்கி வந்த சுத்தம் உன்னை சுடலிலே வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்போது உனக்கு ஊரெங்கே, உறவெங்கே, பேரெங்கே, பெருந்திருந்தான் எங்கே? நீ எரிந்து விட்ட சாம்பல். இருந்தபோது ஒரு சிம்மாசனம், இறந்த பிறகும் ஒரு மேடையா, சலவைக்கல்லால் இழைக்கப்பட்ட சமாதி. உமது சந்ததிகள் உன்னை சன்னதியாக வணங்க வேண்டும் என்ற ஆவல். வரவேற்கிறேன். சுடலையிலே சுடு காட்டிலே சலவைக்கல்லால் சமாதி கட்டப்பட்டிருக்கிறது. இறந்தவளுக்கு ஈமச்சடங்கு செய்து செல்வத்தின் காரணமாக செய்யலாம், அவள் சேர்த்து வைத்த பொற்குவிலுக்காக செல்லலாம். அப்படி சலவைக்கல்லாக மாற்றிய போதும் அதை வரவேற்கிறேன். ஆனாலும் அதற்கு அணு தினமும் ஆராய்ச்சி எடுத்தோர் உண்டோ? அகல் விளக்கை ஏற்றியோர் உண்டோ? மன்னாதி மன்னரே ஆனாலும் முடிவில் பிடி சேடலாவது நிச்சயம். மண்ணோடு மண்ணாக மறைய போகும் சடலம் இருக்கும்போது எத்தனை எத்தனை ஆட்டங்கள். நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், நான் தான் சிறந்தவன் என்று அடுத்த பொருளுக்கெல்லாம் ஆசைப்படலாமா? பிறவியின் பெருங்கடனை நீ தீர்க்க வேண்டாமா? அதை மறந்து விட்டாயா?
வாழ்வு சதம் என்று எண்ணி ஆசை கயிற்றில் ஆடிய பம்பரமே உன் ஆட்டம் என்று ஓய்ந்து விட்டது பார். கணவனோடு வாழும்போது கணவனை மதித்து வாழ வேண்டும். மதித்தாயா? இல்லை. அவன் சொன்னதையெல்லாம் பெரிதாக கருதவே இல்லை. இல்லற வாழ்க்கையில் விட்டு விட்டோம். நமக்கு தேவை ஆசைகள், வண்ண வண்ண ஆடைகள், வாசனை திரவியம், அடுத்த சுண்டிருக்கக்கூடிய அளவுக்கு காந்தமான பார்வை, பேச்சு, கடல். அப்படிப்பட்ட பொய் சரீரம், பொய்யான இந்த சரீரம், உன் உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா வேறு இடம் சென்று விட்டது. ஆனால் இப்ப பிணமாகி எரிந்து கொண்டிருக்கின்றாயே, இப்போது எங்கே அந்த வண்ண வண்ண ஆடைகள், வாசனை திரவியங்கள், சுண்டிருக்கும் காந்தமான பார்வை, பேச்சு எங்கே? இடம் கொடுத்தே இதுவும் உங்களுக்கு விதியா? இதைத்தான் பூ உதிரே, பிஞ்சுதிரே, காயுதிரே, கனியுதிரே என்பார்களா? அந்தோ பரிதாபம். இது குழந்தைகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நிலையா? விதி என்ற சூறை காற்று சுழன்று சுழன்று சுழற்சி அழியாகி புயலாக அடிக்கும் பொழுது அதிலே பூவென்றும் பிஞ்சென்றும் காய் என்றும் கனி என்றும் கருதுவதே இல்லை. அந்தோ பரிதாபம், அந்தோ பரிதாபம். இதுவும் உங்களுக்கு விளையாட்டா இறைவா? பந்த பாசங்களை பற்றிக் கொண்டிருந்த கிழ உடம்பே, நீ மண்ணிலே பிறக்கும் போது எதை கொண்டு வந்தா? இப்போது எரிகின்ற நெருப்பில் எரிந்து கொண்டிருக்கின்றாயே, எதை கொண்டு போகிறா? கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போவதும் இல்லை. இப்படி இருக்கின்றாயே, நீ வாழும்போது அடுத்தவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். ஏன்? உனக்கென வாழ்வது தர்மம் ஒன்றே. அந்த தர்மத்தை செய்தாயா? புகழை தேடினாயா? ஐயோ மகன் சென்று விட்டான், ஐயோ இறைவன் சென்று விட்டான், உன் மீது பற்றுதல் உண்டா? இல்லை. ஏனென்றால் பொற்குவியல் பணத்தை கட்டு கட்டா சேர்த்து வச்சு அந்த பாவ சுமையை தான் சுமந்ததமின்றி தன் மக்கள், பேரன், பேத்தி, உற்றா உறவினர், சுற்றத்தார் என்று அவளுக்கெல்லாம் சேர்த்து விட்டு சென்ற சரீரமே உன் நிலையும் இதுதானா? சிரிக்கிறீர்களா? நன்கு சிரிங்க.
என்னடா இது? செத்த பிணங்களை பார்த்து இன்னொரு நாள் சாக போகும் பிணம் சித்தாந்தம் பேசுகிறேன் என்று என்னை பார்த்து சிரிக்கிறீர்களா? மாயை வென்றவர் உண்டு, மாநிலத்தை வென்றவர் உண்டு, மரணத்தை வென்றவர் யாருமே இல்லை. வழிப்போக்கனை போல் நடந்து போகும் சில நாட்கள் நல்லதே. பொறுப்போடு லட்சியத்தோடு வாழ வேண்டும். வாழ்ந்தாயா, சீர்பட்டாயா, சிறப்படைந்தாயா, பெருமை தேடினாயா, புகழோடு இருந்தாயா? ஆனால் இந்த ஹரிச்சந்திரன் விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் என்றால் நண்பன், உலக நன்மைக்காக வாழக்கூடிய மகான் விஸ்வாமித்திர மகரிஷி. என்னுடைய திருநாடாக திகழக்கூடிய அயோத்தி மாநகரம் வர்றேன். யாகத்துக்குரிய பொருளை வேண்டும் என்று கேட்க கொடுக்கிறேன் என்று சொன்ன சொல்லுக்காக எங்க இருக்கே மாமூனை தனக்கன்று பழகிய காதலுக்கு,
மாமூனி தனக்கன்று வழங்கிய கடனுக்கு
மாமூனி தனக்கன்று பழகிய காதலுக்கு காசி முனியும் அதை விட்டான் சுடலையுற்றான் என்று யார் போய்
சொல்லுவான்.
செய்யும் தொழிலே தெய்வம். ஏச்சு இல்லை, பேச்சு இல்லை, அவமானம் இல்லை. நான் யாருக்கு அடிமை? மன்னாதி மன்னனாக இருந்தேன் அயோத்தியிலே ஒரு காலத்தில். இன்று ஆண்டே வீரபாகுக்கு நான் அடிமையாக இருக்கின்றேன். எப்படி? பூமியில் பேணம் சூட்டும்
பூமியில் பீடம் சூடும் புலையனுக்கு அடிமையாய்
பூமியில் பேணம் சூட்டும் புலையனுக்கு அடிமையா சாமி என்பவன் காலத்தில் விட்டேன், சினம் அடித்தேன், துயர் புசித்தேன் என்று யார் போய்.
சொல்லுவான்.
இப்படிப்பட்ட சரீரம், தாயின் கர்ப்பத்திலே உருவான இந்த சரீரம், தாய் கர்ப்பத்திலே 300 நாள் தங்கி இருந்து பெற்றெடுத்த இந்த சரீரம். ஆனா இது இப்படியே இருக்குமா? இருக்காது. தனியாகத்தான் வந்தேன். தாய் தந்தை உறவிலே தண்ணீரிலே வந்தேன். நான் தனியாகத்தான் போக போறேன். என்னோடு வரக்கூடிய எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நீதியை நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தை காப்பாற்ற வேண்டும், சத்தியத்தை நிலைக்கப்பட வேண்டும். இந்த உணர்வோடு வாழ்ந்தாய்களா? இல்லையே.